Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போகிறோம். டெக்னிக்கல் அனலிஸ்டில் ஒரு முக்கியமான டாபிக் இது, அதாவது candle stick pattern. Candle stick பேட்டர்ன்லாம் என்ன, இதில் வந்து எத்தனை டைப்ஸ் இருக்குது, இந்த Candle stick பேட்டர்ன்ஸை வச்சு நம்ம ட்ரேட் செய்யலாமா, இந்த செய்திகள்லாம் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கணும்னா எப்பயுமே வந்து ரெண்டு அனலிஸ்ட் வந்து பார்க்கணும். ஒன்று ஃபண்டமெண்டல் அனலிஸ்ட், ஒன்று அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அனலிஸ்ட். ஃபண்டமெண்டல் அனலிஸ்ட்லாம் எப்பயுமே நம்ம எப்படி பார்ப்போம்னா, ஒரு ஸ்டாக்கோட உதாரணத்துக்கு டிசிஎஸ் ஸ்டாக் இருக்குன்னா ஒரு ஸ்டாக்கோட பிஎன்எல் வேல்யூ எப்படி இருக்குது, பேலன்ஸ் ஷீட் வந்து எப்படி கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய சேல்ஸ் எவ்வளோ இருக்குது, க்ரோத் சேல்ஸ் வந்து க்ரோத் ஆகிருக்கா, அவங்களுடைய லாபம் வந்து எப்படி காட்டியிருக்காங்க, அவங்களோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸ் வந்து எப்படி இருக்குது, எஃப்ஐஐ டிஐ ஹோல்டிங்லாம் நல்லா இருக்கா, கடன் இருக்கா இல்லையா, இந்த செய்திகள்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து ஃபண்டமெண்டல் அனலிஸை பார்த்துட்டு தான் ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்குவோம். அதே மாதிரி டெக்னிக்கல் அனலிஸ்ட்லாம் இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியதான் டெக்னிக்கல் அனலிஸ்ட். டெக்னிக்கல் அனலிஸ்ட்லாம் ஒரு சார்ட்டோட ப்ரைஸ் மூமெண்ட்டை பார்த்து அந்த ஸ்டாக்கு வந்து அப் ட்ரெண்ட் போகுமா இல்லை டவுன் ட்ரெண்ட் ஆகுமான்னு பார்த்துட்டு ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்குறது தான் டெக்னிக்கல் அனலிஸ்ட்னு சொல்லுவாங்க. இந்த டெக்னிக்கல் அனலிஸ்டில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து குறிப்பாக வந்து எல்லா ட்ரேடர்ஸும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு அனலிஸ்ட் தான் Candle stick pattern. இந்த பேட்டர்ன் தான் பிகினர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேட்டர்ன்ஸ் தான் பிகினர்ஸ்க்கு வந்து ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த பேட்டர்ன்ஸை பற்றி பார்க்கலாம். Candle stick பேட்டர்ன்லாம் டெக்னிக்கல் அனலிஸ்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பேட்டர்ன் தான் Candle stick pattern சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூமெண்ட்டை வந்து காட்டும். இதோட அட்வான்டேஜஸ் என்னென்னா, கரண்ட்டாக அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூமெண்ட் வந்து எப்படி இருக்குது, ஏறிட்டுருக்கா இறங்குதா, இல்லை ஏற வாய்ப்பு இருக்கா, இதெல்லாம் பார்க்கறதுக்கு Candle stick pattern வந்து நமக்கு யூஸ் ஆகுது. அடுத்ததாக மார்க்கெட்டோட டைரக்ஷன் வந்து ப்ரிடிக்ட் பண்ண நமக்கு யூஸ் ஆகுது. அடுத்ததாக Candle stick பேட்டர்னை வச்சு ஃப்யூச்சரில் வந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூமெண்ட் வந்து எப்படி இருக்கலான்னு கணிக்கலான்னு சில அனலிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. அது எப்படின்னா, ஏற்கனவே பாஸ்டில் நடந்த ஒரு பேட்டர்ன்ஸ் தான் ஃப்யூச்சர்லேயும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நிறைய அனலிஸ்ட் வந்து கணிக்கிறாங்க. அதை வச்சு தான் நிறைய பேர் வந்து ட்ரேட் பண்ணுறாங்க. அடுத்ததாக கேண்டில்ஸை எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் Candle stick pattern பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் Candle வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ரெட் கலர் Candle பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் காட்டியிருப்பாங்க. இப்போ தான் வந்து ட்ரேடர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக க்ரீன் கலர் Candle வந்து ஒரு அப் ட்ரெண்ட் Candle சொல்கிறாங்க. ரெட் கலர் Candle பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்ட் Candle. அதாவது அப் ட்ரெண்ட்னா அப் ட்ரெண்ட்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஏறிட்டே இருக்கிறது தான் அப் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. டவுன் ட்ரெண்ட்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து இறங்கிட்டே இருக்கிறது தான் டவுன் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ முதலாவதாக புல்லிஸ் கேண்டில் ஸ்டிக் பார்க்கலாம். புல்லிஸ் கேண்டில் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் தான் நமக்கு காட்டும். Candle stick pattern பார்த்தீங்கன்னா இது பார்க்கறதுக்கு மெழுகுவர்த்தி மாதிரி இருக்கும். மெழுகுவர்த்தி மாதிரியே மேலே திரி இருக்கும். இதுதான் கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் சொல்லுவாங்க. இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் பகுதி தான் பாடின்னு சொல்லுவாங்க. கீழே இருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ப்ரைஸ், மேலே பார்த்தீங்கன்னா இது வந்து க்ளோஸ் ப்ரைஸ். இதோட விக்கு இதுதான், அந்த திரி மாதிரி இருக்கிறதா விக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஹை ப்ரைஸ் ஹை, இது வந்து லோ, கீழே வரைக்கும் போயிருக்கிறது வந்து லோன்னு சொல்லுவாங்க. இதுதான் புல்லிஸ் கேண்டில் ஸ்டிக். கேண்டில்லையே க்ரீன் கலரில் காட்டக்கூடியது வந்து புல்லிஸ் கேண்டில் ஸ்டிக். அதாவது ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து அப் ட்ரெண்டில் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். அடுத்ததாக பியரிஸ் கேண்டில் ஸ்டிக். இது வந்து ரெட் கலரில் நமக்கு காட்டும். அப்போல்லாம் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து டவுன் ட்ரெண்டில் போயிட்டுருக்குன்னு அர்த்தம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா புல்லிஸ் கேண்டிலில் ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் வந்து பியரிஸ் கேண்டில் ஸ்டிக்கில் இருக்கும். இங்கே ஓப்பன் ப்ரைஸ், கீழே வந்து ஓப்பன் ப்ரைஸ் வரும் புல்லிஸ் கேண்டிலில். ஆனால் பியரிஸ் கேண்டில் ஸ்டிக்கில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து க்ளோஸ் ப்ரைஸ் வரும், மேலே வந்து ஓப்பன் ப்ரைஸ் வரும். நடு சென்டர் பார்த்தீங்கன்னா இது வந்து பாடின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அப்பர் ஷேடோன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா விக்குன்னு சொல்லுவாங்க. இந்த குச்சி மாதிரி இருக்க இடத்த பார்த்தீங்கன்னா அப்பர் ஷேடோன்னு சொல்லுவாங்க, இல்லை விக்குன்னு சொல்லுவாங்க. மேலே இருக்கிறது வந்து அப்பர் ஷேடோ, கீழே இருக்கிறது வந்து லோயர் ஷேடோ. எல்லா கேண்டிலுக்குமே மேலே இருக்க மேலே இருக்கிறது வந்து ஹைகி, குச்சி மாதிரி இருக்கிறது வந்து ஹையி, கீழே குச்சி மாதிரி இருக்கிறது வந்து லோன்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா கேண்டிலுக்குமே பொருந்தும். இந்த ரெண்டு கேண்டில் ஸ்டிக் வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை வந்து அனலைஸ் பண்ண முடியும். அடுத்ததாக இந்த கேண்டில் ஸ்டிக் பேட்டர்னில் ஒரு அஞ்சு வகை இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புல்லிஸ் Candle. இது எதை மீன் பண்ணுதுன்னா open open price equal to low price. அதாவது ஓப்பன் ப்ரைஸும் லோ ப்ரைஸும் சேமாக இருக்குது. அதாவது ஓப்பன் ப்ரைஸ்லேருந்து கீழே இறங்கவே இல்லை, அதாவது ஸ்ட்ராங்கான புல்லிஸில் இருக்குது. இதுதான் ஸ்ட்ராங்கான புல்லிஸ் Candle சொல்லுவாங்க. அடுத்ததாக நார்மல் புல்லிஸ். நார்மல் புல்லிஸ்லாம் ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து மேலே மேலேயும் ஏறி இருக்கு, கீழேயும் இறங்கியிருக்கு. இதுதான் நார்மல் புல்லிஸ் Candle சொல்லுவாங்க. அடுத்ததாக ஹேமர் Candle. பார்க்கறதுக்கு சுற்றி மாதிரியே இருக்கும். இதுதான் ஹேமர் Candle சொல்லுவாங்க. அதாவது இதோட பாடியிலேருந்து இதோட விக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மடங்கு வந்து அதிகமாக குச்சி மாதிரி இருக்கும். இதுதான் ஹேமர் Candle சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது தான் இன்வெர்டட் ஹேமர் Candle. தலைகீழாக சுற்றிய வச்சோம்னா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து இன்வெர்டட் ஹேமர்னு சொல்லுவாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா இதோட பாடியிலேருந்து ரெண்டு மடங்கு வந்து குச்சி மாதிரி நீட்டிகிட்டு இருக்கும். இதுதான் இன்வெர்டட் ஹேமர்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் நியூட்ரல் புல்லிஸ். நியூட்ரல் புல்லிஸ்லாம் ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏறியும் ரொம்ப இறங்கியும் ஆனால் ஓப்பன் ஆன ப்ரைஸ்லேயே க்ளோஸ் ஆகிறது தான் நியூட்ரல் புல்லிஸ் Candle சொல்லுவாங்க. புல்லிஸ் கேண்டிலில் இந்த அஞ்சு வகையை பார்த்தோம். இதே மாதிரி தான் பியரிஸ் கேண்டிலுக்கும் இதே டைப்பு தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெட் கலரில் இருந்தால் பியரிஸ் Candle. அடுத்ததாக இதுலேயே Candle ஸ்டிக்லேயே ஸ்பெஷலான ஷேப்ஸ் பார்த்தீங்கன்னா டோஜின்னு சொல்லுவாங்க. டோஜிலாம் என்னென்னா சமநிலை, அதாவது பையர்ஸும் செல்லர்ஸும் ஒரே அளவில் வந்து முடிவது தான் டோஜின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓப்பன் ஆன ப்ரைஸ்லேயே உதாரணத்துக்கு ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நூறுரூபாயில் வந்து ஓப்பன் ஆகுது. அது ஒரு ஒரு ப ஒன்பதே காலுக்கு வந்து நூறுரூவாவில் ஓப்பன் ஆகுது. அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு வந்து நூற்றி அஞ்சு ரூபா போகுது. திரும்ப ரெண்டு மணிக்கு வந்து நூற்றி ரெண்டு ரூபா போகுது. திரும்ப த்ரீ தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா அதே நூறுரூபாவில் வந்து க்ளோஸ் ஆகுது. அதுதான் டோஜின்னு சொல்லுவாங்க. அதாவது ஓப்பன் ஆன ப்ரைஸ்லேயே க்ளோஸ் ஆகிறது தான் டோஜின்னு சொல்லுவாங்க. இந்த டோஜிலேயே நான்கு வகை இருக்குது. முதலாவதாக பார்த்தீங்கன்னா dragon fly doji. Dragon fly டோஜிலாம் என்னென்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஓப்பன் ஆனதுக்கப்புறம் செல்லர்ஸ் வந்து அதிகமாக வந்து உள்ளே வந்து அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸை வந்து ரொம்ப இறக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் பையர்ஸ் உள்ளார வந்து அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸை வந்து மேலே ஏற்றி ஓப்பன் ஆன ப்ரைஸ்லேயே க்ளோஸ் ஆகிறது தான் ட்ராகன் ஃப்ளை டோஜின்னு சொல்லுவாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறது தான் கிரேவ் ஸ்டோன் டோஜி. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஓப்பன் ஆனதுலேருந்து பையர்ஸ் வந்து உள்ளார வந்து பையர்ஸ் வந்து உள்ளார வந்து அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸை வந்து அதிகமாக ஏற்றி திரும்ப உள்ள திரும்ப வந்து செல்லர்ஸ் வந்து உள்ளார வந்து அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸை வந்து இறக்கி ஓப்பன் ஆன ப்ரைஸ்லேயே க்ளோஸ் ஆகிறது தான் கிரேவ் ஸ்டோன் டோஜின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக டோஜிலாம் அடுத்ததாக டோஜிலாம் அதிக விலை ஏற்றமும் இல்லாமல் அதிக விலை இறக்கமும் இல்லாமல் ஓப்பன் ஆன ப்ரைஸ்லேயே க்ளோஸ் ஆகிறது தான் டோஜி டோஜின்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் லாங் லெக்டு டோஜி. இது பார்த்தீங்கன்னா ஒரு பங்குனுடைய விலை வந்து அதிகமாக ஏறியும் அதிகமாக இறங்கியும் ஓப்பன் ஆன ப்ரைஸ்லேயே க்ளோஸ் ஆகிறது தான் லாங் லெக்டு டோஜின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இதுதான் Candle ஸ்டிக் பேட்டர்லேயே ஸ்பெஷல் ஷேப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நாலு டோஜியும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா டெக்னிக்கல் அனலைஸ் பண்ண உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக Candle ஸ்டிக் பேட்டர்ன்ஸில் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. முதலாவதாக புல்லிஸ் பேட்டர்ன், அடுத்தது பியரிஸ் பேட்டர்ன். புல்லிஸ் பேட்டர்னா ஒரு ஸ்டாக்கோட அப் ட்ரெண்டு தான் புல்லிஸ் பேட்டர்ன் சொல்லுவாங்க. ஒரு ஸ்டாக் வந்து ஏறிட்டே இருக்கிறது தான் புல்லிஸ் பேட்டர்ன் சொல்லுவாங்க. அடுத்ததாக பியரிஸ் பேட்டர்ன், ஒரு ஸ்டாக்கு வந்து இறங்கிட்டே இருக்கிறது தான் பியரிஸ் பேட்டர்ன் சொல்லுவாங்க. இந்த ஸ்டாக்கோட பார்த்தீங்கன்னா அப் ட்ரெண்ட், ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து உதாரணத்துக்கு நூறுரூவாவில் ஓப்பன் ஆன ப்ரைஸ் வந்து நூற்றி பத்து ரூபாவில் போயிருக்குன்னா அதான் அப் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க.
அதாவது நூறுரூவா ப்ரைஸு வந்து கீழேயே வரல, அதுதான் அப் ட்ரெண்ட். இதுதான் புல்லிஷ் பேட்டர்ன் சொல்லுவாங்க. டவுன் ட்ரெண்ட்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து நூறுரூவாவில் ஓப்பன் ஆகி நைன்ட்டி ருபீஸ்க்கு வர்றது தான் டவுன் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்கும். இதுதான் டவுன் ட்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து பியரிஷ் பேட்டர்ன் சொல்லுவாங்க. அடுத்ததாக புல்லிஷ் பேட்டர்ன்லேயே நம்ம வந்து ஆறு வகை இருக்குது. Candle ஸ்டிக் பேட்டர்னில் ஆறு வகை இருக்குது. அதில் வந்து முதலாவதாக ஹேமர் பேட்டர்ன். இந்த பேட்டர்னை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டே இருக்கும்போது கீழே வந்து ஹேமர் சிம்பிள் மாதிரி வரும். அப்படி வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து அப் ட்ரெண்ட் போக வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நான் வந்து சார்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ சார்ட் பேட்டர்ன் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒன் டேயில் ஃபைவ் மினிட்ஸ் பேட்டர்ன். இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இறங்கிட்டே இருக்குது. இறங்குனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கு வந்து எந்த இடத்துல வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குதோ அந்த இடத்துல நம்ம என்ட்ரி கொடுத்து அந்த ஸ்டாக்கை வந்து வாங்கணும். அதே மாதிரி இறங்கிட்டே இருக்கும்போது இந்த இடத்துல ஒரு ஹேமர் சிம்பிள் வந்து வந்திருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இதுதான் வந்து கன்ஃபர்மேஷன் இடம். இந்த கன்ஃபர்மேஷன் கொடுத்தோன்னே அடுத்த கேண்டில் வந்து நமக்கு கன்ஃபர்மேஷன் கொடுக்குதான்னு பார்த்துட்டு தான் நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும். இதே மாதிரி ஒரு ஒரு பேட்டர்னுக்கும் நான் வந்து ஸ்டாக்கு ஒரு ஒரு பேட்டர்னுக்கும் பார்த்தீங்கன்னா லைவாக எடுத்து காட்டுறது வந்து கஷ்டம்தான். நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து எடுத்து காட்டியிருக்கேன். இந்த ஹேமர் சிம்பிள் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ ஸ்டாக்கில் இந்த இடத்துல வந்து நமக்கு வந்திருக்கு. ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டே வரும்போது கீழே வந்து ஹேமர் சிம்பிள் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஏற வாய்ப்பு இருக்குது. அதை தான் இந்த சார்ட்டில் வந்து காட்டியிருக்கேன். இதே மாதிரி சிம்பிள் வந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த ஸ்டாக்கோட மூவ்மெண்ட் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்ட்ரி எடுக்கக்கூடாது. இதுக்கப்புறம் அடுத்த கேண்டில் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குதான்னு பார்த்துட்டு தான் நம்ம இந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுக்கணும். இதுதான் வந்து ஹேமர் சிம்பிள். இதே மாதிரி ஒரு ஸ்டாக் வந்து டவுன் ஆகிட்டு இருக்கும் போது ஹேமர் சிம்பிள் வந்துச்சுன்னா அடுத்ததாக அந்த ஸ்டாக் அடுத்த கேண்டில் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டுனா அந்த ஸ்டாக் வந்து அப் ட்ரெண்ட் போக வந்து வாய்ப்பு இருக்குது. அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இன்வர்ஸ் ஹேமர். இந்த பேட்டர்னில் நம்ம வந்து ஒரு மூணு கேண்டிலில் பார்க்கணும். மூணு கேண்டிலில் பார்க்கணும். அதாவது டவுன் ட்ரெண்டாக ஆகிட்டு இருக்கும் போது சுத்தியை வந்து தலைகீழ வைக்கும் போது எப்படி இருக்குமோ அந்த அந்த சிம்பிள் வந்து வரணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு க்ரீன் Candle வரணும். இதை வந்து நான் வந்து சார்ட்டில் வந்து காட்டியிருக்கேன். அதாவது கனரா பேங்க் சார்ட் பார்த்தீங்கன்னா டே சார்ட்டில் ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுத்தியை வந்து திருப்பி போட்ட மாதிரி ஒரு சிக்னல் வந்து காட்டுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஏறி இருக்கு. இதுதான் இன்வெர்ஸ் ஹேமர்னு சொல்லுவாங்க. அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா புல்லிஷ் என்கல்ஃபிங். இதில் வந்து ரெண்டு கேண்டிலை நம்ம வந்து நோட் பண்ணணும். அதாவது ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து டவுன் ட்ரெண்டே ஆகிட்டு இருக்கும் போது சின்னதாக ஒரு ரெட் Candle பக்கத்தில் ஒரு பெரிய க்ரீன் Candle வந்து வரணும்.
அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஏற வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம சார்ட்டில் வந்து பார்க்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சார்ட்டை வந்து எடுத்திருக்கேன். டே கேண்டிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சின்னதாக ரெட் கலர் கேண்டிலுக்கு அப்புறம் ஒரு பெரிய க்ரீன் கலர் Candle வந்து நமக்கு காட்டுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஏறி இருக்கு. அதாவது எழுநூற்றி இருபதுலேருந்து தொள்ளாயிரத்தி இருபது கிட்ட நமக்கு வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. இதே மாதிரி தான் ஒரு ஸ்டாக் வந்து அப் ட்ரெண்டை பார்த்து அந்த இடத்துல வந்து நம்ம வந்து என்ட்ரி எடுக்கணும். இந்த பேட்டர்ன் தான் புல்லிஷ் என்கல்ஃபின்னு சொல்லுவாங்க. அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பியர்சிங் லைன். இது எப்படி இருக்குன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டே இருக்கும்போது ரெட் கலர் Candle பக்கத்தில் ஒரு க்ரீன் கலர் Candle இருக்கும். சில சார்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கேண்டிலுமே சேமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம இதை எப்படி பார்க்கணுன்னா ஒரு ரெட் கலர் Candle பக்கத்தில் க்ரீன் கலர் Candle இருக்கும்போது அந்த ரெட் கலர் கேண்டிலில் பாதி அளவு மேலே வந்து க்ரீன் கலர் Candle வந்து இருக்கணும். இப்படி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து இந்த ஸ்டாக்கோட வந்து இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து அப் ட்ரெண்ட் போக வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் கனரா பேங்க் சார்ட்டை வந்து எடுத்திருக்கேன். டே கேண்டிலில் பார்த்தீங்கன்னா டவுன் ட்ரெண்டில் வந்துகிட்டே இருக்குது. அந்த ரெட் கலர் Candle ஒரு பெரிய Candle பக்கத்தில் ஒரு க்ரீன் கலர் Candle வந்து ரெட் கலர் கேண்டிலில் பாதி அளவு இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து ஏறிட்டே இருக்குது. இதுதான் வந்து பியர்சிங் லைன் சொல்லுவாங்க. இந்த பியர்சிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் நமக்கு வந்து கொடுத்துருக்கு. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் வந்து இறங்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ரெட் கலர் Candle பெரிய Candle பக்கத்தில் ஒரு க்ரீன் கலர் Candle வந்து பாதி அளவு வந்து காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து ஏறிட்டே இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணணும். இதுதான் வந்து பியர்சிங் லைன் பேட்டர்ன் சொல்லுவாங்க. அடுத்ததான் மார்னிங் ஸ்டார். இதில் வந்து நம்ம ஒரு மூணு கேண்டிலை வந்து நோட் பண்ணணும். ஒரு ஸ்டாக் வந்து டவுன் ட்ரெண்டில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு பெரிய ரெட் கலர் Candle, நடுவில் வந்து டோஜி Candle, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் Candle. இந்த மூணு Candle வந்தால் மார்னிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். இதை வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்ட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டே இருக்குது. இதில் வந்து ஒரு க்ரீன், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் Candle, நடுவில் வந்து டோஜி சிம்பிள், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் Candle. இதே மாதிரி இதுதான் மார்னிங் ஸ்டார் சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா த்ரீ ஒயிட் சோல்ஜர்ஸ். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி முதல்லலாம் ஒயிட் கலரில் தான் க்ரீன் கலர் கேண்டிலை வந்து ஒயிட் கலராக வந்து வச்சுருந்தாங்க. அதனால இதை வந்து த்ரீ ஒயிட் சோல்ஜர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஸ்டாக் வந்து இறங்கிட்டே இருக்கும் போது தொடர்ச்சியாக ஒரு மூணு Candle வந்து க்ரீன் கேண்டிலில் வந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் வந்து அப் ட்ரெண்ட் வந்து போக வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம சார்ட்டில் பார்க்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்ட்டை வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்டாக் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டே இருக்குது. அடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து மூணு மூணு Candle வந்து க்ரீன் கலர் Candle வந்து கொடுத்துருக்கு.
அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் மூவ்மெண்ட் வந்து ஏறி இருக்கு. இதுதான் த்ரீ ஒயிட் சோல்ஜர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்த பேட்டர்ன் என்ன பார்த்தீங்கன்னா பியரிஸ் Candle ஸ்டிக்ஸ். அதாவது இது வரைக்கும் பார்த்தது வந்து நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து எப்போ வந்து பிக் பண்ணணும், அதாவது டவுன் ட்ரெண்ட் ஆனதுக்கப்புறம் தான் ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து வாங்குவோம். அதை தான் இது வரைக்கும் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பியரிஸ் Candle ஸ்டிக், ஒரு ஸ்டாக்கு வந்து ப்ரைஸ் வந்து எப்போ வந்து இறங்க போகுதுன்னு பார்க்குறது தான் பியரிஸ் Candle ஸ்டிக். இதில் வந்து முதலாவது பார்த்தீங்கன்னா ஹேங்கிங் மேன். இதை எப்படி வந்து நம்ம அனலைஸ் பண்ணணும்னா, ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும்போது மேலே வந்து ஹேமர் சிம்பிள் ஹேமர் சிம்பிள் வந்து ரெட் கலரில் காட்டிச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து சார்ட்டில் நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரயில் விகாஸ் நிகம் லிமிடெட் சார்ட்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்குது, நல்லா ஏற்றம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் Candle பக்கத்தில் ஒரு ஹேமர் சிம்பிள் வந்து ரெட் கலர் கேண்டிலில் வந்து காட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இறக்கத்தை வந்து காட்டியிருக்காங்க. இதுதான் ஹேங்கிங் மேன் சிம்பிள். இந்த சிம்பிள் வந்தால் ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்டார். இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும்போது சுத்தியலை வந்து திருப்பி போட்ட மாதிரி ஒரு சிம்பிள் வந்து ரெட் கலர் கேண்டிலில் வந்து நமக்கு காட்டும். அப்படி காட்டிச்சுன்னா இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து பிஹெச்இஎல் ஸ்டாக்கோட பேட்டர்ன் வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஏறிட்டே இருக்குது. ஏறிட்டே இருக்கிறதுக்கப்புறம் சுத்தியலை திருப்பி போட்ட மாதிரி ஒரு சிம்பிள் வந்து நமக்கு காட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து இறங்கியிருக்கு. இதுதான் ஷூட்டிங் ஸ்டார்னு சொல்லுவாங்க. அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா பியரிஸ் என்கல்பிங். இந்த பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும் போது ஒரு க்ரீன் கலர் Candle பக்கத்தில் ஒரு பெருசாக வந்து ரெட் கலர் Candle வந்து காட்டும். இதுதான் பியரிஸ் என்கல்பிங். அப்படி காட்டும் போது ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம சார்ட்டில் வந்து பார்க்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா பிஹெச்இஎல் ஸ்டாக்கோட சார்ட் பேட்டர்னை வந்து எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே இருக்குது. ஏறினதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர் Candle பக்கத்தில் க்ரீன் கலர் கேண்டிலை விட ரெட் கலர் Candle வந்து பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல இறக்கத்தை வந்து காட்டியிருக்காங்க. இதுதான் வந்து பியரிஸ் என்கல்பிங்னு சொல்லுவாங்க. அடுத்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்டார். இந்த பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கும் போது ஒரு மூணு மூணு கேண்டிலை வந்து நம்ம நோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு க்ரீன் கலர் Candle வந்து காட்டும். அதுக்கு நடுவில் டோஜி Candle, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் Candle வந்து வரும். இந்த மூணு கேண்டிலை நோட் பண்ணிட்டு தான் ஒரு நம்ம வந்து ஸ்டாக்கோட ப்ரைஸை வந்து செல் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நம்ம சார்ட்டில் வந்து பார்க்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்விஎன்எல் ஸ்டாக்கோட சார்ட் பேட்டர்னை வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும்போது ஒரு க்ரீன் கலர் Candle பக்கத்தில் டோஜி Candle, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் Candle வந்து காட்டியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கீழே இறங்கியிருக்கு. இதுதான் ஈவினிங் ஸ்டார் பேட்டர்ன். அடுத்ததாக த்ரீ பிளாக் க்ரோஸ். இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப் ட்ரெண்டில் போயிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக ஒரு மூணு Candle வந்து ரெட் கலர் கேண்டிலில் காட்டும். அப்படி காட்டிட்டுலாம் இதை வந்து த்ரீ பிளாக் க்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டர்னை வந்து நான் வந்து சார்ட்டில் காட்டுறேன். இதுக்கு வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சார்ட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து காட்டியிருக்காங்க. உச்சியில் ஒரு க்ரீன் கலர் Candle பக்கத்தில் தொடர்ச்சியாக மூணு ரெட் கலர் Candle வந்து காட்டியிருக்காங்க. இப்படி காட்டினதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல இறக்கத்தை வந்து காட்டியிருக்காங்க. இதுதான் வந்து த்ரீ பிளாக் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்த பேட்டர்ன் வந்து டார்க் கிளவுட் கவர். இந்த பேட்டர்னை வந்து நம்ம ரெண்டு Candle ஸ்டிக்கை வந்து நோட் பண்ணணும். ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும் போது ஒரு க்ரீன் Candle பக்கத்தில் ஒரு ரெட் கலர் Candle வந்து, அதாவது க்ரீன் கலர் கேண்டிலுக்கு மேலே ரெட் கலர் Candle வந்து பாதி அளவுக்கு மேலே இருக்கணும். அப்படி காட்டிட்டுலாம் இதை வந்து டார்க் கிளவுட் கவர்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டர்னை வந்து நான் சார்ட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். இதுக்கு வந்து ஐசிஐசிஐ பேங்க் ஸ்டாக்கோட ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில்ஸ் சார்ட் பேட்டர்னை வந்து எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கும் போது ஒரு க்ரீன் கலர் Candle இருக்குது. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே பாதிக்கு மேலே ரெட் கலர் Candle வந்து காட்டியிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ஒரு நல்ல நல்ல இறக்கம் வந்து இது வரைக்கும் இறங்கியிருக்கு. இதுதான் வந்து டார்க் கிளவுட் கவர் பேட்டர்ன் சொல்லுவாங்க. இதே மாதிரி Candle ஸ்டிக் பேட்டர்னில் ஒரு பதினாறு வகை இருக்குது. நம்ம எப்பயுமே ட்ரே எப்படி வந்து ட்ரேட் பண்ணணும்னா ஒரு ட்ரெண்ட் வந்து ரிவர்ஸ் ஆகும் போதெல்லாம் அந்த இடத்துல வந்து நமக்கு டோஜி பேட்டர்ன் வந்து காட்டும். அதை வந்து நான் வந்து லைவாக சார்ட்டில் வந்து காட்டுறேன். அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா சார்ட்டை வந்து five minutes candle stick pattern வந்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இறங்கிட்டே இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே வந்து டோஜி பேட்டர்ன் வந்து காட்டியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் தான் போயிட்டுருக்கு. இதே மாதிரி நம்ம வந்து டோஜி பேட்டர்ன் வந்து காட்டுற இடத்துலலாம் அந்த ட்ரெண்ட் வந்து ரிவர்சல் ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து எப்போ ட்ரேட் எடுக்கணும்னா இந்த டோஜி பேட்டர்ன் காட்டுறதுக்கப்புறம் ஒரு க்ரீன் Candle வந்து கன்ஃபர்மேஷன் வருதான்னு பார்த்துட்டு தான் நம்ம இந்த இடத்துல தான் ட்ரேட் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ட்ரெண்ட் வந்து ரிவர்ஸ் ஆகுது வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி பண்ணும்போது நமக்கு அதிகமான லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்னொரு எக்ஸாம்பிளும் காட்டுறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சார்ட்டை வந்து எடுத்திருக்கேன். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப்ட்ரெண்டில் போனதுக்கப்புறம் டோஜி பேட்டர்ன் வந்து காட்டியிருக்கு.
அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இறங்கியிருக்கு. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இறங்குனதுக்கப்புறம் டோஜி பேட்டர்ன் வந்து காட்டியிருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஸ்டாக் வந்து ஏறி இருக்கு. இதே மாதிரி டோஜி பேட்டர்ன் வர இடத்துலலாம் ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து இதே மாதிரி டோஜி பேட்டர்ன் காட்டுற இடத்துலலாம் ஒரு ஸ்டாக் வந்து ஒரு ஸ்டாக்கோட ட்ரெண்டு வந்து ரிவர்சல் ஆக வாய்ப்பு இருக்குது. சில இடத்துல வந்து ஃபால்ஸ் ஆகவும் வாய்ப்பு இருக்குது. அதனால கன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான்னு பார்த்துட்டு தான் கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கப்புறம் டோஜி பேட்டர்ன் வந்ததுக்கப்புறம் அடுத்த கேண்டிலில் தான் நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும். இதே மாதிரி ட்ரேட் எடுக்கும் போது தான் நமக்கு அதிகமான லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி நீங்கள் டெய்லியும் ஒரு மூணு ஸ்டாக்குக்கு அதோட சார்ட் பேட்டர்னை எடுத்துகிட்டு டோஜ் பேட் டோஜி பேட்டர்ன்லாம் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து அந்த இடத்துல வந்து அந்த ஸ்டாக்கோட ட்ரெண்டு வந்து ரிவர்சல் ஆகுதான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு ஒரு பேப்பர் ட்ரேடிங் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.